ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்று காலை தேய்பிறை சஷ்டி. சூரிய உதயத்தோடு நம்ம வேலன் குட்டி நடந்து போயிட்டுருக்கு பாருங்க. வேலன் இல்லை, இது வள்ளி தேவானைன்னு நினைக்கிறேன். சூரிய உதயத்தோடு இன்றைய நாள் தொடங்குகிறது. நம்ம வீட்டு கோலம் பாருங்க. சஷ்டிக்காண்டி மயில் வேல் கோலம் நல்லா இருக்கா? கிட்ட இருக்குல்ல? வந்துட்டார் வேலன். என்னடா இவன் நம்மள மாதிரியே வரைஞ்சி வச்சிருக்காளே அப்படின்னு பார்த்து ரசிச்சுட்டு அப்படியே பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்டுட்டு இருக்கிறாரு வேலன் குட்டி. வேலன் ஒரு அதிசயம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. அப்புறம் நம்ம வீட்டு சாப்பாடு பாருங்க. யம்மியான தக்காளி சாப்பாடு, டெலீஷியஸ் தயிர் சாதம், சக்கரவள்ளி கிழங்கு பொரியல், நம்ம வீட்டில் நானே ப்ரிப்பேர் பண்ண கூழ் வத்தல், பனானா, தயிர் சாப்பாட்டுக்கு ஒரு காரக்கறி.